நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
பாவம் அத்தை ஏசிட்டாங்க. அத்தை காலையில் போனால் நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வராங்க. சார் நம்மளால தான் அத்தை திட்டு வாங்கினாங்க. நம்ம பேசாமே இருந்திருக்கலாம், அத்தையே சொல்லியிருப்பாங்க. ஹாய் அபியக்கா. யாரும் வந்திருக்காவோ? அடடே, நிஷாவா? நிஷா என்ன இந்த பக்கம்? அபிகா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நிஷா. அபிகா எனக்கு ஒரு டவுட்டு, அண்ணா இருக்காங்களா? ஆ, அண்ணா எனக்கு லீவு தான், கூப்பிடட்ட. என்ன விஷயம் நிஷா? கோச்சிங் கிளாஸ் பத்தி கொஞ்சம் விசாரிக்கணும். அப்படியா? பரவாயில்லையே, காலேஜ் முடிஞ்சோடனே கோச்சிங் கிளாஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஆமாக்கா, வீட்டில் அப்பா அம்மா போக சொல்லி தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் சும்மா விட மாட்டாங்க, பார்த்துக்கோங்களேன். ஆமா ஆமா, படிச்ச படிப்புக்கு கோச்சிங் கிளாஸ் போய் கவர்மெண்ட் வேலை வாங்கினதுன்னு அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன் நிஷா சிரிக்கிறா? இல்லக்கா, வீடு துடைக்கிற மாப்பை எடுத்து செவுத்து மேல வச்சு தொடச்சிருக்கீங்க. அப்படியா? அட வீடு துடைக்கிற மாப்பா? என்னக்கா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, தெரியாதா உங்களுக்கு? எனக்கு தெரியாது நிஷா, ஒட்டடை குச்சி நான் நினச்சி தேய்ச்சிட்டு இருக்கேன். அக்கா இது வந்து ஒட்டடை குச்சி கிடையாது, இது வீடு தேய்க்கிற மாப்பு. அதனால தான் அத்தை நேசி ஏசி நேசுறாங்க. என்ன பண்ணுறது, அத்தையும் குறை சொல்ல முடியாது, பாவம் அத்தை. அதில் நிஷா வீட்டில் செல்லமாக வளர்ந்துட்டுனா அம்மா ஒரு வேளை செய்ய விட்டதில்லை. எனக்கு எது மாப்பு எது அப்படின்னு தெரியல. சரி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவோம். அப்படிங்களா? வீட்டு வேலையை செஞ்சதில்லை போல இருக்கே. இங்கே வந்து தான் எல்லா வேலையும் செய்ய கற்றுக்கிட்டு இருக்கேன். சரி உட்காரு, நான் போய் டீ காஃபி எதாவது கொண்டுட்டு வரேன். இல்லைக்கா பரவாயில்லக்கா, இரு நான் அண்ணா கூட்டிகிட்டு வரேன், அப்படியே டீ காஃபி போட்டுட்டு வரேன், உட்காரு. அம்மாவா இருந்தா இந்நேரத்துக்கு அவ்வளோதான், சீவை கட்ட பின்னி எடுத்துருப்பாவ. பாவம் இந்த அக்காக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியல. அம்மா அடிக்கடிக்கு சொல்லுவாவ, மாமியார் வீட்டுக்கு போனால் வேலை செய்யணும் வேலை செய்யணும்னு. மாமியார் வீட்டுக்கு வந்து இப்படி வேலை செஞ்சால் மாமியார் எட்டு தான் உதைப்பாவ. ஒரு விதத்துக்கு சொல்லப்போனால் அம்மா திட்டல தப்பே இல்லை, எல்லாம் நல்லதுக்கு தான் சொல்கிறாவோ.
ஹலோ நிஷா, எப்படிமா இருக்கா?
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நிஷா. என்னம்மா அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? தங்கச்சிலாம் நல்லா இருக்கா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அப்புறம் நிஷா, என்ன இந்த பக்கம்?
அண்ணா கோச்சிங் கிளாஸ் போகணும், அம்மா அப்பா படிக்க சொல்லியிருக்காவோ. அதனால கோச்சிங் கிளாஸ் எங்கன்னா நல்லா இருக்கும்?
கோச்சிங் கிளாஸ்ல பவானி அகாடமி தான் நல்லா இருக்கும்.
ஓ, எல்லாரும் அந்த பேர் தான் சொல்கிறீங்க.
ஆமாம், உனக்கு யார் சொன்னா?
நான் ப்ரௌசிங் சென்டர் போயிருந்தேன், அங்கே ஒரு அண்ணா அதே தான் சொன்னாங்க, பவானி அகாடமி நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஆமாம்மா, அங்கே படிக்கிறவங்க நல்ல மார்க்ஸ் எடுக்கிறாங்க, நல்ல ஸ்கோர் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் வேலை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
அப்படியாண்ணா? நானும் அங்கே போகட்டுமாண்ணா?
ஆ போம்மா, தாராளமாக போ. ஆனால் ட்ரெயின் ஏறி தான் போகணும், பார்த்துக்கோ.
ஆமாண்ணா, அதே தான் சொன்னாங்க, ட்ரெயின் ஏறி போனால் ஒன் ஹவரில் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
போனீன்னா நல்லா படிக்கலாம்.
சரிண்ணா, நான் போயிட்டு வரட்டுமா?
ஏன் நிஷா, இரு சாப்பிட்டு போவ.
இல்லைண்ணா, அம்மா இப்போவே லேட் ஆயிடுச்சு, நான் வெளியே வந்து அம்மா தேடுவாவோ, நான் போயிட்டு வரேன். இன்னொரு நாளைக்கு நான் தங்கச்சியோட வரேன்.
அபி அபி சீக்கிரம் வா.
நிஷா இந்த மட்டி ரெடி ஆயிடுச்சு.
அக்கா, டீ செம்ம டேஸ்டா இருக்கு, சூப்பரா வச்சிருக்கீங்க. அப்படியா? டீ ரொம்ப டேஸ்டா இருக்கா? ஆமாக்கா, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். Thank you Nisha. ஆனா அங்க ஒருத்தர் இருக்காரே, அவருக்கு நான் டீ போட்டா சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அக்கா டீ சூப்பரா போட்டிருக்காங்க, குடிக்கிறீங்க?
வேண்டாம் நிஷா, நான் அப்படியே தான் குடித்தேன். சரி நிஷா, பத்திரமா பார்த்து போயிட்டு வா.
அக்கா, நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்ல செம்ம ஃபன்னா இருக்கும். கண்டிப்பா வாரேன் நிஷா. ஆமா நிஷா, இங்க மாவு போட்டு வச்சிருந்தேன் காணோம். நான் அதை உள்ள கொண்டுட்டு போய் வச்சிட்டேன்க்கா. ஓ, thank you Nisha. அக்கா, நான் போயிட்டு வரட்டுமா? பாய் நிஷா.
ஓய்,
என்கிட்ட பேசுங்க, நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
எனக்கு உங்ககிட்ட பேசுனது நல்லா இருக்கும்.
சரி,
சாரி. என்ன
சாரி தூக்கிட்டு போய் குப்பையில போடுங்க.
பார்த்தது போதும் பிள்ளைங்களா, சாப்பிடுங்க.
ரொம்ப கோவமா?
அதிகமாகவே இருக்கு.
அதான் சாரி சொல்லிட்டல,
சாரி சொன்னா போதுமா?
அப்புறம் வேற என்ன செய்யணும்?
என்ன தூக்கிட்டு போங்க.
கள்ளி.
சாரிங்க, என் மேல தப்பு இருக்கு.
Sorry D, very very sorry D. Paper திருத்தலாமா?
Paper திருத்த நான் வரமாட்டேன், இவன் இப்போ வந்துடுவேன்.
சரி அப்பனா போ, நான் போறேன்.
ஏங்க ஏங்க
என்னங்க?
ஷாப்பிங் போலாமா?
போலாங்க, இப்பவே போலாமா?
எப்போ போலாம்?
இப்பதான் ஒரு வாரம் பேச மாட்டேன் சொல்லிட்டு போனா அதுக்குள்ள பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே ஒன்று செஞ்சுட்டாவோ.